ஹalleluya. ஆமென். ஏன் அவன் இன்னும் கூப்பிடுறான் தெரியுமா? அவர் சொல்லல கூப்பிடாதேன்னு, அவர் சொல்லல, அவர் சொல்லட்டும், கூப்பிடாதுன்னு சொல்லட்டும். அவர் சொன்னா ஓகே, நான் கூப்பிடல. இன்னும் அவர் எனக்கு எந்த காரியத்தை தடை பண்ணல, இன்னும் அவர் எந்த காரியத்திற்கு என் ஆண்டவர் எதுவும் தடை பண்ணல. இன்றைக்கும் என கூப்பிட வைக்கிறார் என்றால் என் கூப்பிடுதலுக்கு பதில் உண்டு என்று விசுவாசிக்கிறவர்கள் கைகளை தட்டி ஆமென். ஜீசஸ். சபையே, எது இன்னைக்கு என்னை தடுக்குது என்பதை பார்க்கணும். ஆண்டவர் தடுத்தார்னா ஓகே, ஆண்டவர் கூப்பிடாதுன்னு சொன்னா கூப்பிடாதீங்க. ஆண்டவர் இனி இந்த காரியத்துக்காக ஜெபிக்காதுன்னு சொன்னா ஜெபிக்காதீங்க. ஹalleluya. மோசேட்ட சொன்னார்ல, இனி இந்த காரியத்துக்காக என்கிட்ட அதுக்கு பிறகு நான் ஜெபிக்கிறதுல பிரயோஜனம் கிடையாது. நாம இன்னைக்கு பல ஜெபங்களை ஸ்டாப் பண்ண ரீசன் என்னன்னா, கூட இருக்கிறவங்க சொல்றதுனால. இனி இந்த காரியத்துக்கு ஜெபிக்காத, உன் லைஃப்ல இதெல்லாம் தாண்டியாச்சு, உன் காலம் தாண்டியாச்சு, இனி நீ இதை கூப்பிடுறதுனால, இதுல நீ ஆண்டவர் நம்பி இருக்கிறதுனால எந்த பிரயோஜனம் இல்லை. இதை கேட்டு நீ ஜெபத்தை ஸ்டாப் பண்ணாத. ஆண்டவர் சொன்னார் அவங்கள்ட்ட, அவர் பதில் தராம போறான்னு சொன்னதும் கூப்பிடுறதை ஏன் நிறுத்துறீங்க? ஆமென். ஆண்டவருக்கு அப்படி செய்யக்கூடாது என்றால், ஆண்டவர் உங்க ஜெபத்தை கேட்க கூடாது என்றால், நீங்க ஜெபிக்கிற உடனே சொல்லுவார், ஏ ஜெபிக்காத, இந்த காரியத்தை என்கிட்ட வராத, நீ, நான் தரமாட்டேன், நான் செய்ய மாட்டேன். ஆனா ஜெபிக்கும் போதெல்லாம் அவர் வார்த்தை தரதே செய்வேன் தான் தந்துட்டு இருக்கிறார். ஹalleluya. இன்னும் செய்யல, ஆனா அவர் பக்கத்துல இருந்து எனக்கு வரக்கூடிய சைனு கிரீன் சிக்னலா தான் விழுந்துட்டு இருக்குது. ஹalleluya. பரலோகத்திலிருந்து கிரீன் சிக்னல் விழுந்த பிறகு இந்த பூமியில எத்தனை ரெட் சிக்னல் விழுந்தாலும் எனக்கு அது விஷயம் கிடையாது. என் கர்த்தர் எனக்கு செய்வார் என்று விசுவாசிக்கிற உள்ளமே கம்பீரித்தார்பரி, இஸ்ரவேல் கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். Glory. ஆமென். இத்தனை அநேகர் அதட்டினார்கள், அநேகர் அதட்டினார்கள். இவன் ஒருவனுடைய கூப்பிடுதலை அநேகர் அதட்டும் போது அவன் அதரவில்லை, அவன் பதறவில்லை, அவன் இன்னும் சத்தமிட்டு கூப்பிடுகிறான். ஏன்னா அநேகர் அல்ல, அவர் ஒருவர் தான் எனக்கு. ஹalleluya, ஹalleluya. அவர் சொன்னா ஓகே, அவர் எந்த பதிலும் சொல்லலைன்னதும் இவன் உடனே டிசைட் பண்ணல, ஆமால நான் கூப்பிட்டு நான் உடனே பதில் தந்திருக்கணுமே, அவர் பதில் தரலன்னா ஒருவேளை செய்ய மாட்டாரோ, செய்ய மாட்டேன்னா செய்ய மாட்டேன்றார். என்னை விருதாவாய் தேடுங்கள் என்று அவர் யாரிடத்திலும் சொன்னது கிடையாது. செய்ய மாட்டேன்னா செய்ய மாட்டேன்னு சொல்லிடுவார். ஹalleluya. எதுவுமே சொல்லலைன்னா ஏதோ செய்வார்னு அர்த்தம்.
எத்தனை பேர் நம்பி ஆமென்னு சொல்றேன்? ஆமென். தன் மகளுக்காக, மகளின் சுகத்திற்காய் ஒரு ஸ்திரீ இயேசுவே பின்பற்றி வருகிறார். அவர் பேசாம போயிட்டு இருக்கிறார். அவர் செய்யக்கூடாது என்றால் திரும்பி சொல்லியிருக்கலாம், செய்ய மாட்டேன், நீ போ, நீ என்ன தேடினாலும் நான் உனக்கு சொல்லி விட்டுருக்கலாம். அவர் சைலண்டா போறதுனால இவ விடல. இவளுக்கு தெரியுது, இவளுக்கு தெரியுது, இவளுக்கு தெரியுது. அவர் அமைதியா போறார்னாலே எனக்கு ஏதோ ஒண்ணு செய்வார். எத்தனை பேர் நம்புறீங்க? இன்னைக்கு சில இடத்துல கர்த்தர் அமைதியா இருக்கிறார். அவர் அன்பு நிமித்தம் அமர்ந்திருக்கிறார்னாலே நீ வெட்கப்பட்ட சகல தேசத்திலும் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் நிறுத்த போகிறார் என்று அர்த்தம். விசுவாசிக்கிற உள்ளமே கைகளை தட்டி, என் கண்களை ஏறெடுப்பேன், என் கைகளை உயர்த்திடுவே, உம் முகம் நோக்கிடுவே, நான் வெட்கப்படுவதில்லை, என் கண்களை ஏறெடுப்பேன், என் கைகளை உயர்த்திடுவே, உம் முகம் நோக்கிடுவே, படுவதில்லை. சொல்ல, வானமும் பூமியும், வானமும் பூமியும் மாறினாலும் உம் வார்த்தைகள் மாறாதே. காலையும் மாலையும் தாங்கிடும் தேவனின் கரங்கள் தளராதே. வானமும் பூமியும் மாறினாலும் உம் வார்த்தைகள் மாறாதே. காலையும் மாலையும் தாங்கிடும் தேவன் கரங்கள் தளராதே. என் கண்களை ஏறெடுப்பேன், என் கைகளை உயர்த்திடுவேன், உம் முகம் நோக்கிடுவே, நான் வெட்கப்படுவதில்லை, என் கண்களை ஏறெடுப்பேன், என் கைகளை ஜீசஸ் உம் முகம் நோக்கிடுவே, நான் வெட்கப்படுவதில்லை. கூப்பிடத் தொடங்கினவன் எப்பொழுது கூப்பிட்டு முடித்தான் தெரியுமா? 48 கடைசி, அவன் இன்னும் அதிகமாய் கூப்பிட்டான். சொல்லுதும் 49 சொல்லு, இயேசு நின்று அவனை அழைத்து வர சொன்னார். அவர் பார்க்கிறது வர, அவர் பேசுறது வர, அவர் செய்யறது வர இவன் கூப்பிடுறத நிறுத்தவே இல்லை. ஆம், நிறுத்தவே இல்லை. எனக்கு பதில் அவர்கிட்ட இருந்து வந்தா போதும், எனக்கு பதில் இயேசு சொன்னா போதும், எனக்கு எதுனாலும் அவர் செய்தா போதும். அவர் செய்ய மாட்டேன்னு சொன்னாலும் அவர் தான் சொல்லணும். ஹல்லேலூயா. செய்வேன்னாலும் அவர் தான் செய்யணும். செய்யாம இருக்கிறது அவர் தான், செய்யறது அவர் தான். அது வர கூப்பிடுறான், அது வர கூப்பிடுறான். எனவே தேவ ஜனமே, ஒரு நாள் கூப்பிட்டு எந்த பதிலும் இல்லை. ஆனா சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் நிறைய பேசுறாங்க. ஜெபத்தை ஸ்டாப் பண்ணிடாதீங்க. ஒரு தேவ பிள்ளையுடைய லைஃப்ல ஜெபம் இல்லைனாலே, ஜெபம் ஸ்டாப் ஆகுறதுனாலே நிறைய காரியங்களை நாமே புதைத்து வைக்கிறோம்.
ஒரு நாள் ஜெபத்தை ஸ்டாப் பண்ணிடாதீங்க. அவரை கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நமக்கு தந்திருக்கிறார். ஆமென். இவனாவது இவன் எப்படி கூப்பிடுறான்? இயேசுவே என்று கூப்பிடுறான். நமக்கு அப்படி இல்லை, அப்பா பிதா என்று அழைக்கும் பாக்கியத்தை தந்திருக்கிறார். அப்பான்னு கூப்பிட வச்சிருக்கிறார். ஒரு பிள்ளை மனதார ஒரு அப்பான்னு கூப்பிட்டா அப்பா எங்க இருந்தாலும் ஓடி வந்துருவார். அப்பான்னு கூப்பிட்டா. ஆமென். நேற்றைக்கு கூட ஒரு ஃபேமிலிக்கு சொன்ன சாட்சி, அவருடைய தகப்ப அந்த வீட்டில் அவங்க புருஷன் வந்து ஃபாரின்ல வேலை செஞ்சான். 2 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே இருந்து ரொம்ப வீட்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பேச முடியாது, ஏன்னா அங்கே நெட்வொர்க் ரொம்ப கிடைக்காது, எப்போவாதான் பேச முடியும். இது வந்து பிள்ளைகளுக்கு தாங்க முடியல. ஏன்னா பிள்ளைங்களுக்கு அப்பா மேலே ரொம்ப பாசம். அது ஒரு மகா இருக்கிற அந்த மகளுக்கு ரொம்ப பாசம். அந்த பிள்ளைக்கு சொல்லிச்சு, இப்படி அப்பா அங்கே வேலை செய்யண்டாம், அப்பா எங்களுக்கு அப்பா இங்கே இருக்கணும், அப்பா கிட்ட டெய்லி பேசணும், அப்பான்னு கூப்பிட்டா அப்பா எங்க பக்கத்துல இருக்கணும். இப்படி சொன்னதுனால அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டார். ரிசைன் பண்ணி, ஏன்னா பிள்ளை அப்பான்னு கூப்பிடுறத, என் பிள்ளை கூட பேசுறது, என் பிள்ளையோட கனெக்ஷன் கட்டாயிடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் அதையே விட்டுட்டு வந்துட்டார். ஒரு உலக தகப்பனே அப்பான்னு பிள்ளை கூப்பிடும் போது அந்த பிள்ளைக்கு கனெக்ஷன் கட்டாயிடக்கூடாதுன்னு எல்லாத்தையும் விட்டுட்டு வருவாரானா. எனக்கு நல்ல தகப்பன் அவர், அவர் எனக்கு நல்ல தகப்பன் அவர். அப்பா அப்பா மகனா மகனா அப்பா அப்பா மகனா. எங்க டெய்லி கூப்பிடுறீங்களா? டெய்லி கூப்பிடுறீங்களா அவரை? ஒரு நாள் கூப்பிடுறதல்ல, தினமும் கூப்பிடுங்கள் அவரை. ஆமே. ஒரு தேவை வரும்போது கூப்பிடுகிறவர்களா அல்ல, என் தேவை அவர்தான் என்று கூப்பிடுகிறவர்கள் வாழ்க்கையில அவர் நிச்சயம் கிரியை செய்யாமல் இருக்க மாட்டார். ஹல்லேலூயா. திடீர்னு ஒரு நாள் வந்து அப்பான்னு கூப்பிட்ட உடனே என்ன செய்யணும் இப்படி எல்லாம் கேட்க மாட்டான். டெய்லி நீங்க பேசுறீங்கன்னா, நீங்க டெய்லி பேசுகிறவர்களா இருப்பீர்களானால் அவர் வந்து கேட்க மாட்டார், நீ என்ன நம்புறியா, நீ என்ன விசுவாசி இல்ல. டெய்லி பேசுறது பிள்ளையை குறித்து அவருக்கு நம்பிக்கை இருக்கும். என் பிள்ளை என்ன நம்புறான், அதனால கேட்பார், உனக்கு என்ன செய்யணும் மகனே, உனக்கு என்ன செய்யணும், என்ன கேட்கிறீங்களோ அதை செய்வார். இந்த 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 ரிலேஷன்ஷிப்புக்குள்ள தேவ பிள்ளையை சபையே மறுபடி கர்த்தர் அழைக்கிறார். ஹல்லேலூயா. மறுபடி அழைக்கிறார். இன்னைக்கு பல ஜெபங்களுக்கு ஏன் பதில் தாமதமாகுது? இந்த ரிலேஷன்ஷிப்ல நாம கேட்கல, ஆண்டவருங்கிற ஒரு ஸ்தானத்துல வச்சு கேட்கிறோம். இயேசு அவர் தேவன் என்கிற ஒரு ஸ்தானத்துல வச்சு கேட்கிறோம். ஆனா இந்த ரிலேஷன்ஷிப்ல ஆமென். இது ஒரு பெரிய செய்தி, ஆனால் இந்த வார்த்தையை நான் சொல்லி ஆராதிக்க விரும்புறேன். இந்த உறவுக்குள் அவன் வந்ததும், ஆமென், நான் கூப்பிட்டா அவர் எனக்கு பதில் தருவார். கூப்பிட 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 அவர் அவனை தனியா கொண்டு வந்துட்டார். தனியா கொண்டு வந்து இப்போ இயேசுவும் அவனும் இந்த ரிலேஷன்ஷிப்ல வந்ததும் இயேசு கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்யணும் சொல்ல, நான் என்ன செய்யணும்? அவன் என்ன கேட்டானோ அதை உடனே அவர் செய்து கொடுக்கிறார். இயேசுவின் நாமத்தில் ஆண்டவர் இந்த உறவுக்குள்ள இந்த சபையார் ஒவ்வொருவரை கர்த்தர் கொண்டு வருவீராக. இந்த உறவுக்குள்ள எங்களை கொண்டு வருவீராக. ஆமென். அவன் கூப்பிடுதல் அவரை பிரியப்படுத்துறது மாத்திரமல்ல, அவனுடைய செயலும் அவரை பிரியப்படுத்துது.